வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா பிளாம்ஸ். பிளாம்ஸ் வந்து அரிஞ்சிட்டு இதை வந்து இங்கே பாருங்கள், இதை இதை வந்து அரிஞ்சு சுத்தமாக எடுத்துடணும். இதோடு அரிஞ்சிடணும். அது மாதிரி இங்கிட்ட அரிஞ்சிட்டு நடுவில் இருக்கிறதான் போட்டு செய்ய போகிறோம். இது எப்படி கறி கறி அதாவது ஈரல் மெத்தடில் இதை செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை டைம்னால இப்படி கருத்து கருத்து இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அரைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செமையாக இருக்குங்க அந்த கூட்டு. இதை கொஞ்சம் கொஞ்சம் அந்த வறுவலையே கொஞ்சம் மசாலா சேர்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து இது பண்ணால் கூட சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கும் செமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளாம்ஸ் கூட்டு அரிக்கிறது பிளாம்ஸ் என்ன சொல்லணுமா, அப்படி அரிஞ்சாச்சு. கடாயில் தண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வேக வைப்போம். ரொம்ப நேரம் வேகணுங்க, ரொம்ப நேரம் வேகணும். உப்பு சேர்த்து இதை வேக போட்டு வெந்ததுக்கு பிறகு காமிக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்து இதை வேக வைப்போம். பாருங்கள், வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு தாளிப்போம். பிளாம்ஸு போட்டு தாளிக்க கறி மெத்தடில் தாளிப்போம் இல்லையா, அதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. சோம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்குவோம். பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு மீடியம் பல்லாரி எடுத்து ரெண்டு பல்லாரி சின்ன கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். வேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் பூண்டு இடித்து போட்டிருக்கேன். நாலு பல் பூண்டு, பறிச்ச கருவேப்பிலை. இது பொரிஞ்சோடனே அவிச்சு வச்ச பிளாம்ஸை சேர்த்து. இந்த பிளாம்ஸ் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்குவோம். செமையாக இருக்குங்க அந்த கூட்டு.
ஒரே ஒரு பல் தேங்காய் அடித்த விழுது. ஏற்கனவே நம்ம அரிசியில் உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். பிளாம்ஸில் உப்பு சார்ந்திருக்கும், மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு. இல்லை, சுவையான பளாமுஸ் கூட்டு ரெடி. தட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்க. சுவையான பளாமுஸ் கூட்டு செம்மையாக ரெடி ஆகிருக்குங்க. இது ஏழை வீட்டு ஈரல் பொரிய, ஈரல் பெரட்டல்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈரல் மாதிரியே தான் இருக்கும். கறி குழம்பு மெத்தட்லேயும் இருக்கும். நீங்கள் கட்டாயம் ஒரு முறை இதே மாதிரி பளாமுஸ் கிடச்சிச்சின்னா செஞ்சு கொடுங்க. இதிலே கொஞ்சம் தேங்காயை கொஞ்சம் கூட ஊற்றி, மசாலாவையும் கொஞ்சம் கூட ஊற்றி, அப்படி கொல கொலன்னு தண்ணி மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா குருமா மாதிரி பயன்படுத்திக்கலாம். செமையாக இருக்கும். அதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.